ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் அவரது மனைவியான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக அரசு நிதியை பயன்படுத்தி லண்டன் பயணித்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பிலான வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையின் போது பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். விசாரணைகளின் முன்னேற்றத்தை தெளிவுபடுத்திய பிரதி மன்றாடியார் நாயகம் அப்போதைய பிரித்தானியாவுக்கான இலங்கை தூதுவராக பதவி வகித்த சரோஜா சிறிசேனவிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டார். இந்நிலையில் தான் கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டதன் பின்னர் பிரித்தானியாவுக்கு வருகை தரவுள்ளதாக அது உத்தியோகபூர்வ விஜயம் என ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளதாகவும் அது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி மன்றாடியார் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். அது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக பிரித்தானிய அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைக்க உள்ளதாகவும் மேலதிக மன்றாடியார் நாயகம் தெரிவித்தார். முறைப்பாட்டாளர் சார்பில் ஆஜரான மேலதிக மன்றாடியார் நாயகம் கடந்த வழக்கு விசாரணையின் போது தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சந்தேக நபரின் நோய் நிலைமைகள் தொடர்பில் ஆறு வைத்தியர்களின் அறிக்கையை நீதிமன்றத்தில் முன்வைத்தார். சந்தேக நபரின் இதய வால்வு செயலிழந்துள்ளதாக சுட்டிக்காட்டும் அறிக்கை கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பதில் பணிப்பாளர் விஜயசிங்கவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் நிதியை மாத்திரமின்றி நீதிமன்றத்தின் அதிகாரத்தையும் முறைகேடாக ரணில் விக்ரமசிங்க பயன்படுத்தியுள்ளதாகவும் பிரதி மன்றாடியார் நாயகம் குறிப்பிட்டார். சந்தேக நபரின் பிணை தொடர்பில் மீளாய்வுக்குட்படுத்தப்பட உள்ளதா என்பது குறித்து நீதவான் கேள்வி எழுப்பினார். அது தொடர்பில் மீள் பரிசீலனை செய்யுமாறு திலீப் பீரிஸ் குறிப்பிட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சந்தேக நபரின் நோய் நிலைமைகள் தொடர்பில் கொழும்பு நீதிமன்ற வைத்திய அதிகாரி உள்ளிட்ட மூன்று வைத்தியர்கள் ஊடாக விசாரணைகளை முன்னெடுக்குமாறு குறிப்பிட்டதாகவும் அந்த கோரிக்கையை இன்றைய தினமும் முன்வைப்பதாக அவர் குறிப்பிட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட சந்தேக நபர் ஒரு மணித்தியாலம் கூட சிறைச்சாலையில் இருக்கவில்லை எனவும் அவர் தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டதாகவும் சந்தேக நபர் மிகப்பெரிய புத்தகம் ஒன்றை அங்கு வைத்துள்ளமை புகைப்படங்களின் ஊடாக தெரியவந்துள்ளதாகவும் பிரதி மன்றாடியார் நாயகம் சுட்டிக்காட்டினார். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படும் நோயாளர் ஒருவர் எவ்வாறு மிகப்பெரிய புத்தகத்துடன் சாதாரணமாக வெளியேறுவதென்ற கேள்வியையும் அங்கிருந்து வெளியே வந்தவுடன் வழமை போன்று நடமாடுவதையும் அவர்கள் கேள்விக்குட்படுத்தினர். பிணையை பெற்றுக் கொள்வதற்காகவே அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் சந்தேக நபரின் சட்டத்தரணி நீதிமன்றத்தின் முன்னிலையில் சந்தேக நபர் மரணிக்கும் தருவாயில் உள்ளதாக வாதம் ஒன்றை முன்வைத்திருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தீவிர சிகிச்சை பிரிவில் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுக்க முடியுமா என்பது குறித்து நீதிமன்றத்தில் கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. இவ்வாறான நடவடிக்கைகளின் ஊடாக பொதுமக்களின் நம்பிக்கை இழக்கப்படுவதாகவும் பிரதி மன்றாடியார் நாயகம் திலீப் பீரிஸ் குறிப்பிட்டார். சந்தேக நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வரை ஜனாதிபதியாக பதவி வகித்துள்ளார். அவரது அடிப்படை சம்பளம் தொன்னூற்றி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாத்திரமே. பதவிக்காலம் முழுவதும் இருபத்தைந்து லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாவை மொத்தமாக அவர் பெற்றுள்ளார். எனினும் பிரித்தானிய விஜயத்தில் மாத்திரம் முப்பத்தாறு மணித்தியாலங்களுக்காக பதினாறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பணத்தை செலவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் ஒரு மணித்தியாலத்துக்கு நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரையும் ஒரு செகண்டுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரையும் செலவிடப்பட்டுள்ளதாக பிரதி மன்றாடியார் நாயகம் சுட்டிக்காட்டினார். அதன் பின்னர் மனைவியின் பட்டமளிப்பு நிகழ்வில் பங்கேற்றுள்ளார். போலீஸ் குழு ஒன்றை பிரித்தானியாவுக்கு அனுப்பி அதன் உண்மை நிலை தொடர்பில் ஆராய வேண்டும் எனவும் ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி குறிப்பிட்டார். உரிய பல்கலைக்கழகத்தினால் அனுப்பப்பட்ட அழைப்பிதழ் போலீசாரிடம் கையளிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் கைது செய்யப்பட்டமை நியாயமற்றதென ரணில் விக்ரமசிங்க சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி குறிப்பிட்டார். அவர் பதினாறு மில்லியன் ரூபாவுக்கும் கூடுதலான சேவையை நாட்டுக்கு ஆற்றியுள்ளதாகவும் சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் அடுத்த வழக்கு விசாரணையின் போது உரிய விடயங்களை முன்வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளதுடன் அடுத்த வழக்கு விசாரணையை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை நீதவான் ஒத்திவைத்துள்ளார்.